அனைவருக்கும் வணக்கம். மோகத்தீ_அணையுமாடி அத்தியாயம் 22. மலர் படுக்கையில் விழுந்த ஆதுரி தன் இயலாமை அனைத்தையும் உள்ளுக்குள்ளே புதைத்து மருகியவாறு அவனை கண்டாள். ஆதிரி எப்படி விழுந்தாலோ அப்படியே இருக்க, சுற்றி இருக்கிற இந்த பூ, அலங்காரம், கேண்டில் எல்லாத்தையும் விட நீ ரொம்ப அழகா அப்படியே இந்த புடவையில செக்ஸியா இருக்க. இப்படி அழகா இருந்தா எந்த மனுஷனுக்கு தான் உன் மேல ஆசை வராது சொல்லு? என்ன பாக்குற? நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டது உன் உடம்புக்காக நீ நினைக்கலாம். ஏன்னா நான் உன்கிட்ட பேசுனது அப்படி இத்தனை நாள். ஒருவேளை அப்படி கூட இருக்கலாம். அது எல்லா பசங்களுக்கும் இருக்கிற காமனான உணர்ச்சி தான். ஆனா அதை விட முக்கியம் எனக்கு நீ. ஏன்னு புரியல? எனக்கு என்ன பிடிச்சாலும் அதை என்கிட்ட வச்சுப்பேன். என்னை யார் எதிர்த்தாலும் அவங்கள தீர்த்து கட்டுவேன், இல்லை என் காலுக்கு கீழே வச்சுப்பேன். அப்படித்தான் உன்னையும். முதல் தடவை என் ஆஃபீஸில் வச்சு உன்னை பார்க்கும்போது நீ ரொம்ப சந்தோஷமா அந்த துருபதம் கூட நான் வர்றது கூட தெரியாம பார்வையால் கதை பேசிட்டு இருந்தீங்க. என்னை மதிக்காத யாரையும் நான் கிட்ட கூட நெருங்க விட மாட்டேன். நீ வெளியாளு அப்படிங்கிறதால தான் நான் டீலிங் பேச ஒத்துக்கிட்டேன். நீ என்கிட்ட பேச வரும்போது உன்னோட திறமை, பிஸ்னஸ் கையாளுற விதம், நேருக்கு நேராக யாருமே என் கண்ணை பார்த்து பேசாத போது நீ பார்த்து பேசினது எல்லாம் என்னை அப்படியே மெய்சிலிருக்க வச்சது. இதுக்கு முன்னாடி இப்படி நான் யாரையுமே பார்த்ததில்ல. இந்த வயசுல இப்படி ஒரு பொண்ணா அப்படின்னு பிரமிச்சு போய் தான் உன் மேலே அந்த நிமிஷமே எனக்கு ஒரு ஈர்ப்பு வந்தது. உன்னை செக் பண்ணி பார்க்கத்தான் விலையை அதிகமாக சொன்னேன். ஆனால் நீ அவன் சொல்லி ஒத்துக்கிட்ட பாரேன், எப்படி என்னால் அதை ஏற்றுக்க முடியும்? அதனால தான் யோசிச்சு சொல்கிறேன்னு சொல்லி உன்னை அனுப்பிச்சி வச்சேன். ஆனால் அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளும் என்ன அறியாமல் நீ என் முன்னாடி வந்துக்கிட்டே இருந்த. அப்போதான் எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது, உன்னோட இந்த திறமையும் அழகும் எப்பவும் எனக்கு மட்டுமே சொந்தமாகணும்னு. அதுக்கான முயற்சியில் இறங்கும் போது தான் உங்களுக்கு நிச்சயதார்த்தம். உன்னை அவனுக்கு விட்டு கொடுக்க நான் என்ன கோழையா சொல்லு? நான் நினைச்சா அந்த நிமிஷமே உன்னை என் கைக்குள்ள கொண்டு வந்திருக்க முடியும். ஏன் பண்ணலைன்னு கேட்கலாம் நீ. நான் யாருன்னு உனக்கு தெரியப்படுத்தணும்ல. என் மேல உனக்கு ஒரு பயம் வரணும்னு நினைச்சுதான் உன்னோட தொழிலுக்கு இடைஞ்சல் கொடுத்தேன். உங்களால் அதை தாங்க முடியாதுன்னு தெரியும். நிச்சயம் நீ என்னை தேடி வருவேன்னு தெரியும். அப்படித்தான் நடந்தது. நான் இதில் எதிர்பார்க்காத ஒன்று அந்த துருபதை உன் மேலே இவ்வளோ காதலோட இருப்பான்னு தான். அந்த ஒரு எண்ணம் தான் என்னை மிருகமாக்குச்சு. நீங்கள் ரெண்டு பேரும் நட்பாக கூட இருக்கக்கூடாதுன்னு தான் அவனுக்கான வலையை விரித்து உங்களை பிரித்தேன். நான் எதிர்பார்த்த மாதிரி எல்லாமே நடந்து இப்போ நீ ஏன் கூட. நான் ஒரு அரக்கன் மிருகம்தான் உன் பார்வையில். இனி எப்பவும் இப்படி இருந்தாலும் I don't care.
என்னை மீறி நீ ஏதாவது பண்ணணும்னு நினைச்சா உன் புருஷனா நடந்துக்க வேண்டியதா இருக்கும். விட்டுட்டு தப்பிச்சு போகும்னு நினைச்சா என்ன ஆகும்னு யோசிச்சுக்கோ. இப்பதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். உனக்கு ஒன்று தெரியுமா, நம்ம நினைச்சதை அடைஞ்சாலே ஒரு கிக்கு தானே என்று தன் கரங்கள் இரண்டையும் விரித்து சிரிப்போடு உல்லாசமாக விட்டத்தை பார்த்தவாறு சாதித்த உணர்வோடு சுற்றினான். படுக்கையில் அமர்ந்திருந்த ஆதுரிக்கு தேவகாந்தனின் இந்த செயல் புதிதாக இருந்தது. தன் உடலுக்காகத்தான் தன்னை திருமணம் செய்து கொள்ள பார்க்கிறான் என நினைத்தால் இவனின் இந்த எண்ணம் வித்தியாசமாக இருந்தது. சைக்கோவாக தேவகாந்தன் இருப்பதை அந்த நொடியே உணர்ந்து கொண்டாள். என்ன ஏன் அப்படி பார்க்குற? ஓ, நமக்கு இப்போ ஃபர்ஸ்ட் நைட்ல கட்டாயப்படுத்தி தன்னோட கற்பையே பறிச்சிடுவான் அது இதுன்னு நினச்சிக்கிட்டு இருப்பேல்ல. ஒரு பொண்ணோட உடம்பு சுகம் எனக்கு தேவை அப்படின்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொண்ணோட என்ஜாய் பண்ணிட்டு இருந்திருப்பேன். இப்போ நான் உன்னை நெருங்கி புருஷனா உரிமை எடுத்தாலுமே நீ மறக்கட்ட மாதிரி தான் எனக்கு ஒத்துழைப்ப. இதுக்கு எதுக்கு நான் உன் கூட செக்ஸ் வச்சுக்கணும் சொல்லு? அதுக்காக உன்னை விடுவேன்னு நினைக்காத. என்னைக்கா இருந்தாலும் நமக்குள்ள இன்னைக்கு நடக்க வேண்டியது நடக்கும். அது நீயா என்கிட்ட வந்து என்னை ஏத்துக்கோங்கன்னு சொல்லுவ, சொல்ல வைப்பேன் என்கவே அது மட்டும் என்னைக்கு நடக்கவே நடக்காது. நீ என் உடம்ப தொட்டாலும் என் மனசை என்னைக்கு உன்னால தொடவே முடியாது என்று அமைதியாக அவன் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்தவளோ இப்போது சீற்றமோடு கூற, நான் ஒன்னும் உன் மனசை தொட நினைக்கலையே என்க முகத்தை திருப்பி கொண்டாள். சட்டென அவளின் தாடையை பற்றி தன்னை காண வைத்தவனோ, இந்த திமிர் பார்வை, மொறப்பு இதெல்லாம் தான் என்கிட்ட இருக்கக்கூடாது சரியா? என்னைக்கு என் பார்வையில நீ விழுந்தையோ அப்பவே எனக்கு சொந்தமாக்கிட்ட. நான் சொல்றதை மட்டும் செஞ்சு என் கூட வேலைக்காரி மாதிரி எனக்கு கீழே இருக்கிறது தான் உன்னோட வேலையே, புரிஞ்சுதா? அனலாய் கத்தியவனோ அவளை விட தொட்ட கன்னமே தீயாய் எரிந்தது. அதைவிட இப்படி சைகோவிடம் சிக்கிய உள்ளமோ அனலாய் கொதித்தது. பேச வேண்டியதை எல்லாம் பேசி முடித்த தேவகாந்தனோ அறையை விட்டு வெளியேற அதன் பின்னே நிம்மதியாக மூச்சினை விட்டாள். அவள் நினைத்து வந்தது வேறு, நடந்தது வேறாக இருக்க இப்போதைக்கு அவனிடமிருந்து தன் பெண்மையை காப்பாற்றியதே போதுமென எண்ணினாள். சிறிது நேரம் அப்படியே அமர்ந்து யோசித்தவளுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. எவ்வளவு நேரம்தான் சென்றதோ தெரியாது உறங்கிவிட்டாள். மறுநாள் ஆதவன் விழித்திருந்து ஜன்னல் வழியாக தன் வெப்பத்தை ஊடுருவ வைக்க முகத்தில் சுள்ளெனப்பட்ட வெளிச்சத்தில் சினுங்களோடு திரும்பி படுத்தாள். தன் உடலை குறுக்கிய நொடி எதிலோ இடிப்பது போல் உணர சட்டென விழித்திறக்க அவளுக்கு வெகு அருகில் படுத்திருந்தான் தேவகாந்தன். பட்டென பதறி விலகி கட்டிலை விட்டே எழுந்து விட்டாள்.
இவன் எப்போது வந்தான்? எந்த நேரம் இங்கு வந்தான்? ச்சே, பக்கத்துல படுத்துறது தூங்குறது கூட தெரியாம நான் எப்படி இருந்தேன்? தன் நெற்றியில் தானே அடித்துக்கொள்ள படாரென விழி திறந்தான். ஒரு நொடி மிரண்டை விட குட் மார்னிங் இதழ்கள் விரிய கூறவே அவளோ பதில் கூறாது இருந்தாள். குட் மார்னிங் சொன்னா நீயும் சொல்லணும், இது கூட உனக்கு தெரியாதா? சீக்கிரம் கிளம்பு போ. எங்க எங்க? ஏன் சொன்னாதான் கிளம்புவியா? நான் என்ன சொல்றேனோ அதை செய்யணும் கேஷுவலாக கூறவே அமைதியாக உடையை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து குளியலறைக்குள் நுழைந்தாள். அடுத்த ஒரு மணி நேரத்தில் இருவரும் கிளம்பி இருக்க அந்த அறையை விட்டு வெளியே வந்தனர். தேவகாந்தனோ வெளியே வந்த அடுத்த நொடியே தன் மனைவியின் தோள்பட்டையில் கரம் போட்டுக்கொண்டு வரவேற்பு பகுதிக்கு வர அவர்களுக்காகத்தான் அங்கே குடும்பத்தார் அனைவரும் காத்திருந்தனர். தன் குடும்பத்தாரின் அருகில் செல்ல துடிக்க தன் கரத்தினை அழுத்தம் கொடுத்தவனோ அவளை நகர விடாது தடுத்தான். அக்கா, are you okay? எங்க? ஃபைன். லேசாக புன்னகை உதிர்த்து கூறவே அவர்களை இப்படி நெருக்கமாக ஜோடிகளாக கண்ட பின்னேதான் பெற்றவர்களுக்கு நிம்மதி. ஆதுரி, உன்னோட புகுந்த வீட்டுக்கு வர தயாரா இருக்கியா? போகலாமா? அமராவதி கேட்க அவளோ தலையசைக்க அங்கிருந்து அனைவருமே கிளம்பினர். வேலன் காரினை செலுத்த சிறியவர்கள் அனைவரும் ஒரு காரில், பெரியவர்கள் ஒரு காரில் சென்றனர். அப்போதுதான் தன் அக்காவை அடிக்கடி பார்த்து கொண்டே வந்தாள் ஹரிதா. நான் ஒன்றும் உன் அக்காவை நேற்று நைட்டு முழுசா முழுங்கிடல. இவகிட்ட பேசணும்னு நினைச்சா பேசு, எதுக்கு இப்படி மறைஞ்சு பார்க்குற மாதிரி பிஹேவ் பண்ற? எனக்கு இந்த மாதிரி இருந்தா பிடிக்காது என்று தேவகாந்தன் கூறவே, நான் என்ன பண்ணா உங்களுக்கு என்ன எங்கவே அக்காவும் தங்கச்சியும் ஒரே போலதான் இருக்கீங்க என்றவனும் எதையோ பேச வாய் திறக்க இடையில் புகுந்தான் வேலன். அண்ணா, ஆஃபீஸ்க்கு என்னைக்கு வர? நாளைக்கு. ஆனா நீ இன்னைக்கே ஆஃபீஸ்க்கு போகணும், சரியா? என்கவே சரி என்றான். ஹரிதாவோ இப்போது வேலனை முறைத்து கொண்டு வர இப்படியே சந்தோஷம் என்ற ஒன்றே இல்லாது ஒரு வழியாக ஆதுரியின் புகுந்த வீட்டிற்கு வந்து சேர்ந்தனர். அவர்களுக்கு முன்னே வந்திருந்த பெரியவர்கள் ஆரத்தி எடுப்பதற்கு தயாராக இருக்கவே காரிலிருந்து இறங்கினர். விமலாவிடம் கொடுத்து ஆரத்தி சுற்ற கூறவே அதனை வாங்கி இருவருக்கும் சேர்ந்து ஜோடியாக சுற்றினாள். ஆதுரியின் வீட்டாரும் அங்குதான் இருந்தனர். வலதுகாலை எடுத்து வச்சு உள்ளவாமா என்றதும் உள்ளே அனைவரும் நுழைய பூஜை அறை அழைத்துச் சென்றனர். தேவகாந்தனுக்கு இதில் விருப்பமில்லை என்பதால் சோஃபாவில் அமர்ந்துவிட அவனின் அருகில் வந்து அமர்ந்தார் சங்கரலிங்கம் தாத்தா. உடனே காலின் மீது கால் போட்டதை எடுத்து நேராக சற்று சாய்ந்து அமர்ந்தான்.
பூஜை அறைக்கு அழைத்து சென்று ஆதுரியை விளக்கேற்ற வைக்கவே, அவனுக்கு சாமி மேலையெல்லாம் நம்பிக்கை இல்லைம்மா, நீ இதை பற்றியெல்லாம் நினைக்காத. உடன் வராமல் அமர்ந்து விட்டதால் அவளின் குடும்பத்தார் எதுவும் நினைத்து விடுவார்களோ என்று எண்ணியே ஆதுரியிடம் கூறினார். அவளுமே சரியென தலையசைக்க விளக்கேத்தி பெரியவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கவே ஹாலுக்கு அழைத்து வந்தனர். அனைவரும் அமர வேலைக்காரி வந்து அனைவருக்கும் தேநீர் கொடுக்கவே வாங்கி கொண்டனர். சிறிது நேரம் மௌனமாக இருக்கவே, சரி நீங்க பேசுங்க, நான் ரூமுக்கு போறேன், ஆதுரி வா என்று அனைவரின் முன் தேவகாந்தன் அழைக்க சங்கடமாக உணர்ந்தாள். அவனோ எழுந்து நிற்க அவளோ அங்கிருந்தவர்களை தயக்கமாக கண்டாள். அதற்குள் அவளின் தந்தையோ, சரிங்க மாப்பிள்ள, அப்ப நாங்க கிளம்புறோம், போயிட்டு வரோம், நாளைக்கு விருந்துக்கு வரேன் என்று திருக்குமரன் கூற விழிகள் கலங்க எழுந்த ஆதுரி தந்தையை வந்து அணைத்து கொண்டாள். ஏனோ இனி இவர்களை தன்னால் காண முடியாது என்றே உள்மனம் அவளுக்கு உணர்த்தவே அவர்களை விட மனமே இல்லை. மகளின் அழுகையை அன்றுதான் பெற்றவர்கள் முதல் முறையாக கண்டனர். ஏன் இவள் இந்த அளவுக்கு அழுகிறாள் என்பது புரியாத பெற்றவர்கள் ஒரு நொடி பதறத்தான் செய்தனர். அதனை கண்ட விஷாலாட்சி பாட்டி சமாளிக்கும் விதமாக, ஒவ்வொரு பொண்ணும் பெத்தவங்களை பிரியும் போது இப்படித்தானே இருப்பாங்க, நான் எல்லாம் ஒரு வாரமெல்லாம் அழுதுகிட்டு கிடந்தேன் என்கவே அவர்களுக்கு அதன் பின்னே தான் அப்படி இருக்குமோ என்று எண்ணினர். ஆதுரி, இதுக்கு எதுக்குமா இப்படி அழுகிறேன்? தினமும் ஆஃபீஸில் மீட் பண்ணத்தானே போகிறோம், நினச்ச நேரம் நாங்கள் இங்கே வரோம், இல்லை நீ வர போற, இதனால என்ன, விடுமா அழாத என்று தன்னிடமிருந்து பிரித்து மகளின் அழுகையை துடைத்து விட்டார். சில நொடி பாச போராட்டம் நடந்து கொண்டிருக்கவே தேவகாந்தனுக்கு அதனை சகித்து கொள்ள முடியவில்லை. உறவுகள் என்றால் என்ன என்பதை அறியாதவனுக்கு எப்படி தெரியும்? எனக்கென்னவென்று அவனும் மாடியேறி சென்றுவிட ஆதிரியின் பெற்றோருக்கு இந்த செயல் வேறு ஒரு மாதிரியாகிவிட்டது. இங்கே வந்ததிலிருந்து மாப்பிள்ளை தங்களை தவிர்ப்பதாகவே எண்ணினார். தியாகராஜனுக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. சரி நாங்க கிளம்பு என்றவர்களோ அங்கிருந்து செல்ல அடிக்கடி வர வேண்டுமென அழைப்பு விடுத்து அனுப்பி வைத்தனர். தங்களின் காரில் ஏறி கிளம்ப வேலனை ஒரு பார்வை பார்த்து தன் அக்காவை கண்டாள். அதிலே அவள் என்ன சொல்ல வருகிறாள் என்பது வேலனுக்கு புரிந்தது. அவனுமே பார்வையால் தன் நெஞ்சத்தினை தொட்டு விழிமூடி சைகையால் கூறினான். கார் விழிகளை விட்டு மறைய, என்னாச்சுமா, அதான் நாங்கள் எல்லாரும் இருக்கோம்ல, அதானே அண்ணி நான் இருக்கேன் உங்களுக்கு கம்பெனி கொடுக்க என கூறி ஆறுதலாய் பேசி உள்ளே அழைத்து வந்தனர்.
மாடிக்கு போமா, ரைட் சைடில் மொதல் ரூம் தான் உங்களோடது, போய் ரெஸ்ட் எடுமா, உன்னோட திங்ஸ் எல்லாம் கொண்டு வர சொல்கிறேன் என்கவே சரி என மாடி ஏறினாள். இனி ஒவ்வொரு நாளும் இவனை எதிர்கொள்ளப் போவது எப்படி, என்னென்ன கூற காத்திருக்கிறானோ நினைத்து கொண்டே சென்றாள். மகன் மகளையும் அங்கிருந்து அனுப்பி வைக்க இப்போது பெரியவர்கள் மட்டுமே இருந்தனர். ஏங்க, எனக்கு என்னமோ இவங்களுக்குள்ள எதுவுமே சரியில்லைன்னு தான் தோணுது தயங்கி கொண்டு அமராவதி கூற, ஆமாம்மா பார்த்தாலே தெரியுது மாப்பிள்ள, நான் ஒன்று உங்ககிட்ட சொல்கிறேன், அது மாதிரியே நீங்கள் பண்ணுங்க என்று சங்கரலிங்கம் தாத்தா ஒரு யோசனையை கூறவே கேட்டவருக்கு அதிர்ச்சி. நன்றி.